தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, சவுல் ராஜாவை பழி வாங்குவதற்கு சுற்றி இருக்கிற எல்லாருமே அவனை சப்போர்ட் பண்றாங்க. நீங்க பழி வாங்குறதுக்காக தான் கர்த்தர் அவன் கையில உங்க கையில ஒப்பு கொடுத்திருக்கிறாரு. இது சரியான நேரம், இதற்கு தான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது, அழகான வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா தாவீது ஒரு நல்ல ஒரு ஒரு தீர்மானமே எடுத்திருந்தான். என்ன தீர்மானம்னா, என் சத்துரு எவ்வளவு பெருகினாலும் நான் என்ன பண்ண மாட்டேன்னா பழி வாங்க மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுத்திருந்தான். இன்றைக்கு இந்த ஏழாவது நாள் ஜெபத்துல வந்திருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற நம்ம எல்லாருமே ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே, நான் பழி வாங்க மாட்டேன் என்று ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆமென் சொல்லுங்கள். அந்த தீர்மானத்துல கடைசி வரையிலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் உறுதியா இருக்கணும். சில நேரத்துல அந்த மாதிரி நீங்கள் தீர்மானம் எடுக்கும் போது உங்களை கோழைன்னு சொல்லுவாங்க. உனக்கு அவ்வளவுதான் கோழை, உனக்கு பலனே இல்லைன்னுவாங்க. ஆனா அப்ப அதையும் வந்து நீங்க சகிக்க வேண்டியதா இருக்கும். இன்னொன்னு சொல்லுவாங்க, உனக்கு அவ்வளவுதான், எனக்கு எதிர்த்து நிக்கிறதுக்கு வந்து உனக்கு ரொம்ப பயமா இருக்குது, உனக்கு பணம் இல்லை, உனக்கு வசதி இல்லை. நீங்கள் அவர்களை பழி வாங்குறதற்கு முயற்சி எடுக்காததுனால எவ்வளவு உங்களை தர குறைவாய் பேச முடியுமோ அவ்வளவு குறைவாய் கூட பேசலாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் நலமானதையும் பேசாமல் அமைதியா இருக்கணும்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஹல்லேலூயா.